பல்லடம் துணை தபால் நிலையத்தில் இரவு 8 மணி வரை தபால் சேவையை நீட்டிக்க வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சீனிவாசன் பரிந்துரையின் பேரில் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சருக்கு மனு அனுப்பியிருக்காங்க. அந்த மனுவிற்கு தபால் துறையிலிருந்து பல்லடம் தபால் அலுவலகத்தில் குடிமராமத்து பணிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் விரைவில் பணிகள் முடிக்கப்படும் எனவும் ரயில் முன்பதிவு மையம் அமைப்பது குறித்து சாத்தியக்கூறு அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் எனவும், மேலும் பல்லடம் துணை தபால் அலுவலகத்தில் தபால் அலுவலக சேவைகள் 3 மாத சோதனை அடிப்படையில் தினசரி மாலை 5:30 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் 3 மாதம் மதிப்பாய்வு செய்து அதன் அடிப்படையில் இச்சேவை நிரந்தரமாக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பிற்கு தொழில்துறையினர், வழக்கறிஞர்கள், கோழிப்பண்ணை உரிமையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளுக்கும் மத்திய அமைச்சருக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் 8 மணி வரை விரைவு தபால் மற்றும் பதிவு தபால் சேவையை விரிவுபடுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் பி. ஈஸ்வரமூர்த்தி. பல்லடம் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவராக உள்ளேன். முன்பு பார்த்தீங்கன்னா பல்லடம் தபால் நிலையத்தில் மதியம் 3 மணி வரைக்கும் தபால், பதிவு தபாலெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. பின்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் திரு KCMB Srinivasan அண்ணன் அவர்கள் வானதி சீனிவாசன் MLA அவர்களுடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்று அவர் மத்திய அமைச்சர் மாண்புமிகு ஜோதிராதித்ய சிந்தியா அவர்களுக்கு தகவல் அனுப்பி கோரிக்கை மனு அனுப்பியதன் பேரில் தற்சமயம் நேரமானது 5:30 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது தபால் நிலையத்தினுடைய செயல்படும் நேரம். அதனால் எங்களுக்கெல்லாம் இப்போது ரொம்ப சௌகரியமாக இருக்குது. மதியம் 3 மணிக்கு மேலே முந்தி பதிவு தபாலெல்லாம் அனுப்ப முடியாது. இப்போ 5:30 வரைக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். அதுவுமே இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்து இரவு 8 மணி வரைக்கும் அனுப்புறக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால், அனுமதி கிடைத்து வந்ததுன்னா எங்களை போன்ற வழக்கறிஞர்கள், பல்லடத்தில் மிக நிறைய நிறைய தொழிலதிபர்கள், டெக்ஸ்டைல்ஸ், பவர் லூம்ஸ், கோழி பண்ணை ஹேச்சரிஸ் நிறைய இருக்குது. அவங்களுக்கெல்லாம் மிகுந்த உபயோகமாக இருக்குது. இந்த சேவையை 8 மணி வரைக்கும் மீண்டும் கூடுதல் நேரமாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் எங்கள் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் மத்திய அமைச்சர் ஐயா ஜோதிராதித்ய சிந்தியா அவர்களுக்கு வைக்கிறோம். மேலும் இந்த ரெவென்யூ ஸ்டாம்ப் வந்து முன்பெல்லாம் 10,000 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் வந்து வாங்கிச்சுன்னா அதுக்கு பின்னிட்டு அந்த முழுவதும் விற்ற பின்னிட்டு தான் திரும்ப அடுத்த ஸ்டாம்ப் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு 10 நாளுக்கெல்லாம் கேப் ஆகிட்டு இருந்தது. தற்சமயம் வந்து 5,000 ரூபாய்க்கு பேலன்ஸ் தொகைக்கு ஸ்டாம்ப் இருக்கும்போதே திரும்ப அதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நடைமுறையையும் மத்திய அரசாங்கமானது உருவாக்கியுள்ளது. அதற்கு மத்திய அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூடுதல் நேரத்திற்கு இரவு 8:30 மணி வரை சேவைக்கு மத்திய அமைச்சர் அவர்கள் ஆவண செய்ய வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், கோவிந்தராஜ் பேசுகிறேங்க. தமிழ்நாடு நாடாளத்தறி உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து. பல்லடம் தபால் துறை அலுவலகத்துக்கு வந்து 3 மணி வரை இருந்த சர்வீஸ் லிமிட்டு வந்து இப்போது 8 மணி வரை பண்ணி கொடுக்க சொல்லி எங்களோட கோரிக்கையை ஏற்று மாவட்ட பாரதிய ஜனதா தலைவர் KCMB Srinivasan மற்றும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களோட அறிவுறுத்தலின்படி மத்திய அரசு அமைச்சரவைக்கு வேண்டுதல் கடிதம் கொடுத்துருந்தாங்க. அதன் பேரில் இப்போ வந்து 3:30 மணியிலிருந்து 5 மணி வரையும் செயல்படுறதா அறிக்கை வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்களை மாதிரி இந்த தொழில் பகுதி நிறைந்த இடத்துக்கு வந்து எங்களோட நிறுவனங்கள் வந்து பெருமளவில் வந்து தனியார் துறையை நோக்கி தான் இந்த தபால் அனுப்புறதுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். 8 மணி வரை இருந்ததுன்னா நிச்சயமாக எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். எங்களோட பொருட்கள், எங்களோட தபாலெல்லாம் பாதுகாப்பாக அனுப்புறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பெருமளவில் வடமாநில தொழிலாளர்கள் தங்கி வேலை செய்கிற இடமா அந்த தொகுதி இருக்குது. இங்கே வந்து ரயில்வே முன்பதிவு மையம் அமைத்தரும் சொல்லி கேட்டிருக்கிறத சொல்லியிருக்காங்க. அது ஆலோசனையின் பேரில் நடவடிக்கை எடுக்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தபால் அலுவலகத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறதுக்கும் உத்தரவிட்டதாக கேள்விப்படுறோம். அதற்கு அனைத்து துறை சார்ந்தவங்களுக்கு நன்றி எங்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஈஸ்வரமூர்த்தி ஆகிய நான் வந்து தபால் நிலையம் வந்து பல்லடத்தில் வந்து ரொம்ப நாள் இயங்கிட்டு இருக்குது. அந்த கட்டடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்பீடு போஸ்ட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். டைம் வந்து 3:30 முடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ எங்களுடைய எல்லா கோரிக்கைகளை ஏற்று மத்திய தகவல் தொடர்புத்துறை வந்து இப்போ வந்து 5:30 மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் அந்த டைமானது வந்து எங்களுடைய தொழிலதிபர்களுக்கும் சரி, தொழிலாளர்களுக்கும் சரி, இந்த வடமாநில தொழிலாளர் நிறைந்த பகுதி பல்லடம் ஏரியா, ஒரு கோழி பண்ணை, டெக்ஸ்டைலு, கார்மெண்ட்டெல்லாம் நிறைந்த பகுதியில் வடமாநில தொழிலாளர் நிறைய பேர் பணிபுரியறதுனால அவங்க டைம் முடிஞ்சு ஒரு 6 மணி 7 மணிக்கு வந்து நாங்கள் ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 8 மணி வரைக்கும் இருந்தால் தான் எங்களுக்கு வந்து அது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். இருந்தாலும் நான் வந்து 5:30 மணி வரைக்கும் நீங்கள் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சருக்கும் சரி, கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாச அம்மாவுக்கும் சரி, திருப்பூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சீனிவாசன் ஐயாவுக்கும் சரி, எங்கள் தொழிலதிபர்கள் சார்பிலும் தொழிலாளர்கள் சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் வந்து ரயில்வே டிக்கெட் கவுண்டர் வந்து இங்கே தபால் நிலையத்தில் இருந்துன்னா எங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பன்னீர்செல்வகுமாருங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய பல்லடம் நகர தலைவராக இருக்கிறேன். பல்லடம் தபால் நிலையம் வந்து ரொம்ப பாரம்பரியம் வாய்ந்தது. இதனை புனரமைக்க சொல்லியும் இந்த ரயில்வே டிக்கெட் புக்கிங்கும் விரைவு தபால் பதிவு தபால் இந்த நேரத்தை நீட்டிக்க சொல்லியும் இங்கே பல்வேறு தொழில் அமைப்புகளும் கோழிப்பண்ணை, விவசாயம், தறித்தொழில் மற்றும் நீதிமன்ற அலுவலகம் சார்பாக பதிவு தபால் அனுப்புறதில் நேரத்தை நீட்டிக்க சொல்லியும் புனரமைக்க சொல்லியும் கோரிக்கை விடுத்திருந்தோம். மத்திய தகவல் தொடர்பு துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு நல்ல பதில் வந்திருக்குது. இதை புனரமைச்சு தரதாகவும் பதிவு நேரத்தை வந்து இன்றைக்கி 5:30 வரைக்கும் நீட்டிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. 90 நாள் இந்த கால அவகாசத்தில் இந்த பதிவு வந்து நிரந்தரமாக்குவதாக சொல்லியிருக்கிறாங்க. இது பல்வேறு தரப்பினரையும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. மேலும் இங்கே வந்து ரயில்வே டிக்கெட் கவுண்ட்ரு வசதி ஏற்படுத்தி தர சொல்லியிருக்கிறோம். ஆதார் நிரந்தர சேவை மையத்துக்கு நிரந்தர பணியாளர் போட்டு செய்ய சொல்லியிருக்கிறோம். அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் பிஜேபி திரு ஸ்ரீனிவாசன் அண்ணா அவர்களுக்கும், கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் பல்லடம் நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மு. பாலசுப்ரமணியன், தாயார் கட்டளை, பல்லடம். பல்லடம் அஞ்சலக வீதியிலே, அதாவது வீதியே அஞ்சலக வீதி, அதில் வந்து அஞ்சல் நிலையம் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலே செயல்பட்டு வருகிறது. மிக பாரம்பரியமான கட்டிடம், பொதுமக்களுக்கான சேவைகளை முன்னின்று நடத்தி வருகிறாங்க. அந்த அஞ்சலகத்தில் வந்து இப்போது கட்டிடம் பழுதடைந்துள்ளது. அதை புனர்நிர்மாணம் செய்யவும், அந்த அஞ்சல் சேவைகள் தற்போது மாலை 4:30 மணி நடந்து வருகிறது. அதை 5:30 மணியாக உயர்த்தி கொடுத்த சொல்லியும், மேலும் அந்த அஞ்சலகத்திலே உள்ள ஒரு பகுதியிலே ரயில்வே சேவை விரிவுபடுத்துவதற்காக, அதாவது ரயில்வேக்கு வந்து இப்போ நம்ம திருப்பூர் போய் எல்லாமே வந்து கட்டணம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ரயில் பயணங்கள் போவதற்கு மிக சிரமம் உள்ளதால் இந்த ரயில் பயணத்தினுடைய அடிப்படை வசதியாக இங்கேயும் ஒரு கவுண்டர் அமைக்க சொல்லி கேட்டுக்கிறாங்க. கவுண்டர் அமைக்க சொல்லியும், மேலும் அந்த கட்டடத்தை புனரமைப்பு மட்டுமல்ல, அது தொடர்ச்சியாக நடைபெறுவதற்காக முன்னேற்பாடு செய்ய வேண்டும் என்ற மேலான கோரிக்கையை வலியுறுத்தி பல்லடம் நகரத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு பன்னீர்செல்வம் அவர்களும், அந்த மாவட்டத்தினுடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு மாவட்ட தலைவர் திரு சீனிவாசன் அவர்களும் கோரிக்கை வைத்து, அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே நம்முடைய கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் பரிந்துரை செய்து தபால் துறை அமைச்சர்களுக்கு பரிந்துரை செய்ததன் பேரிலே தபால் துறை பரிசீலனை செய்து ரயில்வே அந்த பணியை, அந்த ரயில்வேனுடைய கவுண்டர் அமைப்பதற்கான ஒரு முயற்சியும், கட்டடத்தை புனரமைப்பதற்கான முயற்சியும், நேரத்தை 4:30 மணியிலிருந்து 5:30 மணியாக உயர்த்துவதற்கான ஒரு தகவலும் இப்போது அஞ்சல் துறை வாயிலாக அமைக்கப்பட்டு அஞ்சல் துறையிலிருந்து இவர்களுக்கு வந்துள்ளது. அதன் அடிப்படையிலே பல்லடத்திலே இனி வருங்காலங்களிலே 4:30 மணி என்கின்ற அஞ்சலக சேவை 5:30 மணியாகவும், கட்டடம் புனரமைக்கப்பட்டும் ரயில்வே சேவை விரிவுபடுத்தப்பட்டும் இருக்கின்ற செய்தி ஒரு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது. இதற்காக முயற்சி எடுத்த அந்த கட்சியினுடைய நண்பர்களை பாராட்டுகிறேன். மேலும் இந்த சேவை 8 மணி வரை இருந்தால் மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று பொதுமக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.